Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், அவர் சேனைகளில் கர்த்தர், நேற்றும் இன்றும் என்று மாறாத தெய்வம், மகா அற்புதங்களை செய்கிற வல்லமையுள்ள தெய்வம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிறார். அதுதான் இன்னைக்கு கிறிஸ்து வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. Praise the Lord. உலகமெங்கும் அங்கீகரிக்கக்கூடியதான ஒரு வருடமாயிருக்கிறது கிறிஸ்து ஆண்டு என்று சொல்லும்போது. தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து இந்த பூமியிலே வந்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரிச்சிருக்கிறார். நம்முடைய பாவத்தை அவர் சுமந்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். Praise the Lord. இந்த உலகத்திலே மக்கள் சத்திய தெய்வம் யார் என்று அறியாமல் அவர்கள் அலைந்து கொண்டிருக்கும் போது தேவனாகிய கர்த்தர் அவருடைய குமாரனாய் இல்லாவிட்டால் அவருடைய குமாரனை பூமியிலே சோத்திரம் அவர் அனுப்புகிறார். அவர்தான் ஆண்டவராக இயேசு. அவர் இந்த பூமியிலே வந்து நமக்காக நம்முடைய பாவத்தை சுமந்து அவர் சிலுவையிலே மரிச்சிருக்கிறார். அவர் வந்த ஹிஸ்டரியெல்லாம் நமக்கு தெரியும். அவர் எதுக்காக வந்தார் என்று நமக்கு தெரியும். உலகத்தில் பாவத்தை போக்கும்படியாக அவர் சிலுவையிலே நமக்காக மரிச்சிருக்கிறார். முப்பத்தி மூன்று வயசு வரை அவர் உலகத்தில் வாழ்ந்து மக்களுடைய கஷ்டங்கள், பாடுகள், எல்லா பிரயாசங்கள் அவர் நன்றாய் புரிஞ்சிருக்கிறார். கன்னிகை என்ற ஒரு கன்னிகையில் அவர் பிறந்திருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் இந்த உலகத்தில் பிறக்கும்படியாக ஒரு கன்னிகையை தெரிந்து கொண்டார் என்று நமக்கு நன்றாய் தெரியும். அன்பு தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை போக்கும்படியாக இந்த உலகத்தில் வந்து நமக்காக அவர் அற்புதங்களை செய்திருக்கிறார். ஆதபடியினாலே சோத்திரம் சோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஹல்லேலூயா சகல பாவத்தையும் போக்கி நம்மளை பரிசுத்தப்படுத்தும். நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களாயிருந்தால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்துக்காக சிலுவையிலே மரிச்சிருக்கிறார். பாவ பரிகாரம் வருத்தக்கூடிய இரத்தம் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தம். இயேசுவே தவிர நமக்கு ரட்சிப்பு இல்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கை வசனம் இப்படி சொல்லுகிறது, மற்றொருவனிலும் ரட்சிப்பில்லை, நான் ரட்சிக்கப்படும்படியாய் வானத்தின் கீழே பூமியில் எங்கும் அவருடைய நாமமே அல்லாமல் வேற ஒரு நாமமும் சொல்லப்பட கொடுக்கப்படவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறார். அதுபடினால் அன்பு தேவ பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், நான் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், நம்முடைய பாவ பரிகாரத்துக்காக இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தி நமக்காக மரிச்சிருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் பாவ பரிகாரத்துக்காக ஒருவேளை பல இடங்களிலே போய் பாவ பரிகாரம் கிடைக்கும் என்று நினைச்சு கடந்து சென்றால் ஒருவேளை நீங்கள் ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்புண்டு. பாவ பரிகாரம் வருத்துறதுக்கு பரிசுத்த இரத்தம் தேவையாயிருக்கிறது. அதுதான் இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தம். அவர் மரிக்கும்போது, அவர் அவர் மரணத்துக்கு முன்பாக அவரே சிலுவையில் அறையும்படியாய் ரோமன் கவர்மெண்ட் அவரை பல சோத்திர நிலையிலே விசாரித்தாங்க. ஆனால் அவர் மேல் எந்த தவறுமே கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் சோத்திரமானலி அவர் சோத்திரம் பொய் தா குற்றங்களை சுமத்தி அவரை பாவத்துக்கு அவரை குற்றவாளி என்று நிரூபிச்சுதான் சிலுவையிலே மரிச்சார். அது தேவனுடைய சித்தம். யூதர்கள் மட்டுமல்ல பரலோகத்தில் போக வேண்டியது, நாம் நம்ம எல்லாரும் பரலோகத்தில் போக வேண்டும் என்று தேவன் விரும்பினார். அதுக்காக பைபிள் சொல்லப்படுகிறது, உலகத்தின் பாவத்தை சுமக்கும் தேவ ஆட்டுக்குட்டி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ உலகத்தின் பாவத்தை சுமக்கிறதுக்கு தான் இயேசு கிறிஸ்து வந்தார். நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களுடைய பாவங்களை போக்கி பரிசுத்தப்படுத்தி உங்களை பரலோகத்தில் கொண்டு போக இயேசு போதுமானவராயிருக்கிறார். நீங்கள் ஒரு பெரிய கோடீசனாக இருக்கலாம், நிறைய பணம் பல காரியங்களுக்காக தான தர்மங்கள் பல நிறைய அதே ஏழை மக்களுக்கு எல்லாம் நிறைய புண்ணிய இடங்களில் கொடுத்திருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் சம்பாதிச்ச பணம் நிறைய பேருக்கு கொடுத்துட்டா சோத்திரம் அது உங்களுக்கு மோட்சத்திலே போகலாம் என்று நீங்கள் நிரு நினைச்சாலும் அது அது சரியில்லை. பாவ பரிகாரம் வருத்தக்கூடிய ஒரே ஒரு நபர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் கிறிஸ்துவருடைய தெய்வம் அல்ல, அவர் வெளிநாட்டுக்காருடைய தெய்வம் அல்ல, அவர் எல்லாருக்கும் தெய்வமாயிருக்கிறார். நீங்கள் பாவத்திலே மரித்து போனால் நரகத்து தான் போக முடியும். எல்லாருக்கும் மரணம் உண்டு. ஆனால் மரணத்தின் பிறகு ஒரு நியாய தீர்ப்புண்டு. அந்த நியாய தீர்ப்பிலே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் நீங்கள் விசாரித்து இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறியாமல் விட்டால் நித்திய நரகம் என்று பரிசுத்த வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். ஆனால் நரகத்தில் போகிறதுக்கு தேவனுக்கு பிரியமில்லை. அதனால தான் அவருடைய குமாரனை பூமிக்கு அனுப்பி நம்மளை எல்லாவரையும் ரட்சிக்கும்படியாய் அவர் அவருடைய குமாரனே பலியாக்கி பலியாக்கப்பட அவருடைய குமாரனே பலியாக்கும்படியே ஒப்பு கொடுத்தார். அதபடினால் அன்பு சகோதரி சகோதரங்களே, உடைய பாவத்துக்கு பரிகாரம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். உடைய பாவங்களை போக்கி பரிசுத்தப்படுத்தும் இரத்தம் இயேசுனுடைய இரத்தம் மட்டும்தான். நீங்கள் இயேசுவை விசுவாசியுங்கள். உங்களுடைய பாவத்தை இயேசுவிடத்தில் சொல்லுங்கள். இயேசுவே, நான் ஒரு பாவியாயிருக்கிறேன், என்னை ரட்சியும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரே நோக்கி பார்த்து அவருடைய இரத்தத்தினால் இயேசுவேனை கழுகும் என்று நீங்கள் அறிக்கையிட்டால் உங்களுடைய பேர் ஜீவ புத்தகத்திலே எழுதப்படும். நீங்கள் எந்த மதத்தில் சார்ந்தவங்களாயிருந்தாலும் உங்களுடைய பேர் ஜீவ புத்தகத்தில் எழுதப்படும்.
நீங்கள் மரணத்தின் பிறகு தேவனுடைய ராஜ்யத்தில் போக முடியும். நீங்கள் ஆமீன் அதை தவறாக நினை தவறாக புரிஞ்சு கொள்ளாதீங்கள். கடவுள் ஒருவர் தான். அவருக்கு ஒரே ஒரு குமாரனாய் பூமியிலே அவதரித்தவரும் ஒருவர் தான். நம்முடைய இஷ்டத்தின்படி ஒருவேளை பல தெய்வங்களை நாம் வணங்கி கொண்டிருந்தாலும் இவர்களை யாராலும் நம்மை ரட்சித்து கொண்டு போக முடியாது என்ற உண்மையான சத்தியத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஆதபடினால நீங்கள் இயேசுவை விசுவாசியுங்கள். நீங்கள் ஆண்டவருக்காக ஜீவியுங்கள். பாவத்தை அறிக்கையிடுங்கள். இயேசு கிறிஸ்து தெய்வம் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களை ரட்சிக்க ஒரு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நீங்கள் ஒரு பெரிய பாவியாயிருக்கலாம். நீங்கள் ஒரு குற்றவாளியாக இருக்கலாம். நீங்கள் வேறு மதத்தில் சார்ந்தவங்களாயிருக்கலாம். ஆனால் இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய பாவங்களுக்காக அவர் மரிச்சிருக்கிறார். உங்களை மீட்க அவரால் கூடும். மற்றொருவனாலும் ரட்சிப்பில்லை. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் ரட்சிப்பு ரட்சிக்கக்கூடியவர். சகல ஜாதிகளுக்கும் சகலருக்கும் இயேசு கிறிஸ்து போதுமானவர். இது பைபிளில் ஒரு வசனம் இப்படி வாசிக்கிறது. மத்தாயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலிருந்து ஆண்டவர் அவருக்கு பன்னெண்டு சீஷர்கள் இருந்தார்கள். அவரிடத்தில் ஆண்டவர் கடைசியாக சொன்ன வசனம் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் பூமியில் எங்கும் போய் சகல ஜாதிகளிடத்தும் சுவிசேஷத்தை சொல்லுங்கள். வசனத்தை கேட்டு இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து அவரை சீஷராக்கி கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். நீங்கள் இரத்தம் சீந்த வேண்டாம். அவர் இரத்தம் சீந்திருக்கிறார். நீங்கள் அவங்களுக்கு பணத்தை கொடுக்க வேண்டாம். உங்களுடைய சரீரத்தை காயப்படுத்த வேண்டாம். உலகத்திலே பொன்னோ பொருளோ அவருக்கு கொடுக்க வேண்டாம். உங்களுடைய இருதயம் மட்டும் ஆண்டவரே நான் உம் சமூகத்தில் அர்ப்பணிக்கிறேன், நான் ஒரு பாவியாயிருக்கிறேன், என்னை ரட்சியும் என்று நீங்கள் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இடத்திலே உங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டா போதும். உண்மை இதுவரை எனக்கு தெரியல ஏசப்பா, நீ உண்மை உள்ள தெய்வம் என்று நான் உணர்கிறேன், நான் உன்னை விசுவாசிக்கிறேன், என்னை ரட்சியும் என்னை காப்பாற்றும் என்று சொல்லி நீங்கள் இயேசுவே தெய்வம் என்று பூ முழு உள்ளத்தோடு விசுவசித்தால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். அப்படியான இன்னைக்கு நீங்கள் மரிச்சாலும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் நிச்சயமாகவே பரலோகத்தில் போ பிரவேசிக்க முடியும். இல்லாமல் விட்டால் பைபிள் சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள் நரகத்தில் போகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Praise the Lord. அவர் ஒரு ஜாதியோ மதத்தை குறித்து சொல்லலை. எல்லாருக்கும் அவர் பிள்ளைகள் தான். அவர் சிருஷ்டிகர்த்தர், அவர் தான் நம்முடைய தெய்வம். அதுபடினாலே அன்பான தெய்வ பிள்ளைகளை நீங்கள் இயேசுவை விசுவாசிங்கள். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். நீங்கள் கடன் தொல்லையில் இருந்தால் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நீங்கள் வியாதியில் இருந்தால் நீங்கள் கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தர் உங்களை சுகமாக்குவார்.
நீங்கள் பாவத்திலிருந்து, ஆண்டவரே நான் பாவியாக இருக்கிறேன், என்னை காப்பாற்றும், நான் உமக்காக ஜீவிப்பேன் என்று சொல்லி நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள். ஆமென். பக்கத்துள்ள ஒரு கிறிஸ்திய தேவாலயத்தில் ஒரு ஆவிக்குரிய சபைக்கு போய் நீங்கள் அந்த பாஸ்டரை அதை தொடர் தொடர்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பார்கள். பரலோகம் போகிறதுக்கு இயேசு மட்டும்தான் வழி. சமாதானத்தை கொடுத்திருக்கு கொடுக்கும்படியாய் இயேசு நமக்காக மரிச்சிருக்கிறார். உங்களுக்காக நான் ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். நீங்கள் கண்ணுகளை மூடி இயேசுவே என்னை ரட்சியும் சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்க எங்கள் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றியோடு நாங்களுமே துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் இந்த வசனங்களை கேட்கிறார் உம்முடைய பிள்ளைகளை நான் உம்முடைய நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். இவர்கள் உம்மை அறியும்படியாகும். இவருடைய இருதயம் ஆண்டவரே அதே பாவமுள்ள வாழ்க்கையை விட்டு மனம் திரும்பி இயேசுவை விசுவாசிச்சு இவருடைய பேரும் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டு இவர்கள் இன்னைக்கு மரித்தாலும் இல்லை நீங்கள் தான் சீக்கிரமாக எங்கள் வர எங்களை சேர்த்துக்கொள்ள வரப்போனாலும் முதலாவது அதை அவர்கள் உம்மை அறியும்படியாக அவங்களுக்கு பாக்கியத்தை தாங்க. அவங்களை ஆசீர்வதிக்கிறோம். வியாதிஸ்தராயிருந்தாலும் அவங்களை சுகமாக்குங்கப்பா. எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு சமாதானத்தை நீ கட்டளையிடும். உம்முடைய நாமத்தில் அடியேன் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord. கர்த்தர் உங்களை எல்லாவரையும் ஆசீர்வதிப்பாராக.